Hello guys, welcome to DHRONA ACADEMY. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி ரெண்டுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய சொல்கிறேன், சில ஸ்டாட்டிக் புக்ஸ்ன்னு சொல்கிறேன், அப்படியே படிச்சிருங்க. ஜப்பானை உலுக்கிய நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உண்மையாங்க ரிக்டர் அளவுகோலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறாக பதிவாயிருக்குங்க. பார்ப்போம், இந்த மீட்பு பணிகள் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நோட் பண்ணுங்க. புகுஷிமா அணுமின் நிலையம் தாக்கியதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானில். அப்போ புகுஷிமா அணுமின் நிலையம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும், ஜப்பானில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும். உங்களுக்கான டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டென்த்து புக்கில் டென்த்து சயின்ஸில் அணுக்கரு இயற்பியல் அணுக்கரு இயற்பியல் என்ற லெசனில் லாஸ்ட் ஒரு த்ரீ பேஜஸ் இருக்கும் பாருங்கள். லாஸ்ட் த்ரீ பேஜஸ் படிங்க. அப்போ படிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ணலாம். அந்த பத்து டேட்டாஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அணுக்கரு உலை எங்கே உருவாக்கப்பட்டது, இந்தியாவில் அணுக்கரு உலை எப்போ உருவாக்கப்பட்டது, மொத்த டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இங்கே அணுக்கரு உலை தாக்கப்பட்டதுன்றதால அது சொல்கிறேங்க. ஓகேங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட்டு, புத்தாண்டில் பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி எயிட் வெற்றி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையான விஷயங்க, போய் சேர்ந்து அப்படி சொல்கிறது நிலைநிறுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, P S L V C C fifty eight rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, விண்ணில் உள்ள கருந்துளைகளிலிருந்து வெளியேறும் ஊடு கதிர்களின் துருவ முனை அளவு, நியூட்ரான் விண்மீன்களில் இருந்து வெளியாகும் கதிரியக்கம், கருத்துளை வாயுவின் திரள் நெபுலா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ஆராய்ச்சி செய்யறதுக்காக மட்டும்தான் அனுப்பப்பட்டிருக்குன்றதை சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி மகளிர் கல்லூரி தொழில்நுட்பத்திலிருந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கருவியும் அதில் வச்சு அமைச்சிருக்கதா சொல்றாங்க. ஒரு நல்ல விஷயம் தாங்க. சரிங்களா? பார்ப்போம் என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வெற்றி பயணம் அடுத்தடுத்து தொடரணும்னு எல்லாருமே கேட்டிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தாச்சு. கோவில்கள்லாம் வேண்டாங்க, இது முக்கியங்க, நோட் பண்ணுங்க. வேர்களை தேடி திட்டத்தில் தேர்வான ஐம்பத்தெட்டு இளைஞர்களை இருவார பயணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வேர்களை தேடினா நம்ம தமிழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வெளிநாடுகளில் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தே தேடுறாங்க. அதுதான் இந்த திட்டம். அப்போ வேர்களை தேடி திட்டம்னா தமிழர்களை உலகில் உள்ள அனைத்து தமிழர்களையும் தேடி ஒன்றிணைக்கும் திட்டம் தான் சொல்றாங்க. அப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, நோட் பண்ணுங்க. அயலக தமிழர் தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய நாட்களில் கொண்டாட வருகிறது. டிஎன்பிஎஸ்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளிநாடு வாழ் தமிழர்கள்னு சொல்லுவாங்க இதை. சரிங்களா? அப்போ வேர்களை தேடி திட்டமே அதுதான் வெளிநாடு வாழ் தமிழர்களை பற்றி தான் சொல்றாங்க. இங்கங்க ரொம்ப முக்கியங்க, நோட் பண்ணுங்க. சாகர் பரிக்ராமா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, கடல் வழி பயணம் சொல்றாங்க. அந்த கடல் வழி பயணத்தில் நீங்கள் ஒவ்வொரு கிராமமாக நிறுத்துவாங்க. அந்த மீனவ மக்களின் வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் கடல் சுற்றுலாவையும் மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சாகர் பரிக்ரமா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, சாகர் பரிக்ரமா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த கடல்வாழ் மக்களின் நிலைகளையும் சுற்றுலாவையும் தெரிந்து கொள்ள பயன்படுத்த திட்டம் தான் சொல்லிட்டு தெரிஞ்சுங்க. இதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஓகே, இது வேண்டாம். ஆ இதில் ரெண்டு லைன் நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. புத்தகங்களுக்காக செலவிட செலவு செலவிடப்படுபவை செலவல்ல, அது மூலதனம் என்றார். சில விஷயம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த லைன்ஸ் மட்டும் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆனால் இதில் ரொம்ப முக்கியம், மன்னராட்சியை தூக்கி எறிந்த மக்களாட்சியை உருவாக்கும் மாபெரும் பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டது அப்படின்றாங்க. அப்போ இந்தியாவில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய அந்த புரட்சி முழக்கம் வானை முட்டி எங்கும் எதிரொலித்தது அப்படின்றாங்க. அப்போ எங்களுக்கு உங்களுக்கான இன்னைக்கு ரெண்டு கேள்வியில் முதல் கேள்வி கேட்டுறேன் பாருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, சாரி. பிரெஞ்சு புரட்சி எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது, எந்த ஆண்டு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கேள்வி லாஸ்ட்ல கேட்க போறேன். கேள்வி புரியுதுங்களா? பிரெஞ்சு புரட்சி எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது, எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இன்னைக்கான திருக்குறள் பார்த்துடலாமா? ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இன்னைக்கு திருக்குறள். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முடியும் இடையூற்றும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னா என்னன்னா, செயலை முடிக்கும் வகையும் வரக்கூடிய இடல் இடைகளையும் இடையூறும் முடிந்த போது கிடைக்கும் பெரும்பயனும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். அப்படின்னா நீ செய்ய வேண்டிய செயலை பார்க்கணும், இடையூறை அகற்றணும், ஜெயிச்ச உடனே என்ன பண்றதுன்னு பார்க்கணும் அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. திருக்குறள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ஜனவரி ஆறில் ஆதித்யா எல் ஒன் புல் அதாவது மீன் ஆதித்யா எல் ஒன் என்ற சேட்டலைட் அமைச்சிருக்கோம். லெக்ராஞ்சிக் பாயிண்ட் ஒன் சொல்லுவாங்க, அது பேர். எல் ஒன் புள்ளியை அடைகிறது ஆதித்யா அப்படின்ட்டு இருக்காங்க. கண்டிப்பாங்க ஆக்சுவலாக நம்ம சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக ஆதித்யா எல் ஒன் அமைச்சிருக்கோம். அந்த ஆதித்யா எல் ஒன் எப்படியெல்லாம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ஆறாம் தேதி நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருவேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வேண்டாங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வேண்டாம், இது கிரிட்டிக் நியூஸாக இருக்குது, ஸோ இது விட்டுலாம். ஆ புதிய குற்றவியல் சட்டங்கள் தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுத்துட்டாங்க. எப்போவுமே சட்டம் ஏற்றுனா அந்த சட்டத்துக்கு கொடுப்பாங்க. இது புதிய குற்றவியல் சட்டங்கள் நான் உங்களுக்கு ஆல்ரெடி எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் கொடுத்தேன், அந்த டீட்டெயில்ஸை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க. இங்கே பாருங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேர் சூரிய நமஸ்காரம் குஜராத்தில் கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. அப்போ கின்னஸ் சாதனை வந்துச்சு சூரிய நமஸ்காரம் செஞ்சு. எந்த மாநிலம்? குஜராத் அப்படின்றது நோட் பண்ணுங்க. நூற்றி எட்டு இடங்கள் நடந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் பேர் சூரிய நமஸ்காரம் செஞ்சதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது ஒரு நல்ல கின்னஸ் சாதனை தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா அங்கே சொன்னால் போதுமானது. இது ரொம்ப முக்கியங்க. இந்த இந்தியாவிலே காலநிலை மற்றும் கா காலநிலை மாற்றத்துறை ஒரு துறையை உருவாக்குறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாங்க. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ஒதுக்கிருக்காங்க. நல்ல விஷயம் தானே இது, ஓகேங்களா? அதில் என்னன்னா கவிஞரின் வைரம் கவிஞர் வைரமுத்துவின் மகா கவிதை மகா கவிதை என்ற நூல் வெளியிட்டிருக்காங்க. அப்போ கமல்ஹாசன், சிதம்பரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோடைய மயில்சாமி அவங்க எல்லாமே கலந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கப்போ இந்த விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. பட் இந்த டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிக்கிறீங்களா? ஜஸ்ட் நோட் பண்ணுங்க, எழுதுங்க பார்க்கலாம்.
கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நூலுக்கு கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நூலுக்கு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வைரமுத்துக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூன்றில் பத்மஸ்ரீ விருதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குல பத்மபூஷன் விருதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வைரமுத்துக்கு மொத்தம் மூன்று விருது, சாகித்ய அகாடமி விருது, பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது, மூன்று விருது கொடுக்கப்பட்டிருக்குன்றதை நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சி இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பதில் சந்திக்கலாம். கேள்விக்கு மறக்காமல் பதில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி.